ஒரு கப் அளவுக்கு வெள்ளை சோளம் எடுத்துக்கலாம். அரை கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துக்கலாம். அரை ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் நல்லா ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஓவர் நைட் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் பார்த்தோன்னா இந்த மாதிரி இருக்கும். தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு பெரிய மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம அரைச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஒரு க்ரீமியான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த வெள்ளை சோளம் பச்சை பயிறு சேர்த்து அரைச்சி எடுத்து இந்த மாவு வச்சு நிறைய ரெசிபிஸ் நம்ம ஊர் ஸ்டைலில் நம்ம பண்ணலாங்க. இப்போ நான் இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துட்டேன். இதுக்கு தேவையான உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு மாவை வந்து கையில் நல்லா இந்த மாதிரி கரைச்சிட்டு ஒரு ஆறு மணி நேரம் புளிக்க வச்சு எடுத்தோன்னா இந்த மாதிரி பொங்கி இருக்கும். மேலே வெள்ளை சோளம் சேர்த்ததுனால கலர் அந்த மாதிரி இருக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வெங்காயம் கீரையெல்லாம் சேர்த்து ஒரு தாளிப்பு ரெடி பண்ணி அதையும் இதோட சேர்த்துடலாங்க. இந்த மாதிரி ரெடி பண்ண மாவு வச்சு மினி இட்லி, குழி பணியாரம், அடை, ஊத்தப்பம், அதுக்கப்புறம் மொறு மொறுன்னு தோசை கூட பண்ணலாம். டீட்டெயில் வீடியோ நம்ம சேனலில் இப்போ தான் போஸ்ட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள்.